வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 138வது பாடலை கேட்போமே. கொன் ஊர் துஞ்சினும் யாம் துஞ்சலமே, எம் இல் அயலது ஏழில் உம்பர், மயில் அடி இலைய மாக்குரல் நொச்சி, அணிமிகு மென்கொம்பு ஊழ்த்த மணிமருள் பூவின் பாடு நனி கேட்டே. பாடியவர் கொல்லன் அழிசி. குறிபிழைத்த தலைமகன் பிற்றைஞான்று இரவுக்குறி வந்துழி தோழி சிறைப்புறமாகக் கூறியது. இரவுக்குறி நேர்ந்ததூஉம் ஆம் என இரு துறைக்குறிப்புகள் இப்பாடலுக்கு உள்ளன. கூற்றுக்கு உரியவள் தோழி. பாடலின் சொற்பொருள் அறிவோமா? கொன் ஊர் என பாடல் தொடங்குகிறது. தொல்காப்பியர் கொன்னைச் சொல் பற்றி இடையியலில் குறிப்பிடுகிறார். கொன் என்பது அச்சம், பயமிலி, காலம், பெருமை ஆகிய நான்கு பொருள்களை தரும் என்பர். இப்பாடலுள் கொன் ஊர் என்பது பெரிய ஊர், பெருமை மிக்க ஊர் என்னும் பொருளை தருகிறது. உம்பர் அப்பால், ஊழ்த்த மலர்ந்த, மணி நீலமணி, பூவின் பாடு பூ உதிர்வதால் உண்டாகும் ஓசை. பாடலின் பொருள்: ஊரார் உறங்கிவிட்டனர், நான் மட்டும் தூங்கவில்லை. நான் என்று தோழி தன்னை சொல்லிக் கொள்ளுகிறாள். ஏனென்றால் தலைவனிடம் தலைவிக்காக பேசுகின்ற தோழி. நொச்சி மரத்தின் பூக்கள் உதிர்ந்து விழும் ஓசை கூட கூர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தேன். எம் இல்லத்தின் பக்கத்தில் ஏழிலை பாலை மரம் உள்ளது. அதற்கு அப்பால் மயிலின் அடியை போன்ற இலைகளை உடைய கரிய பூங்கொத்துக்கள் உடைய நொச்சி மரம் உள்ளது. அதன் அழகிய கொம்புகளில் மலர்கள் நிறைந்துள்ளன. அவை நீலமணி போன்ற நிறமுடையன. அம்மலர்கள் உதிர்வதால் உண்டாகும் ஓசையை நாங்களும் நன்றாக கேட்டுக்கொண்டிருந்தோம். இப்பெரிய ஊரார் எல்லோரும் உறங்கும் நடு யாமத்திலும் நாங்கள் உறங்கவில்லை என்றாள். நொச்சிப்பூ உதிரும் ஓசை கேட்டோம் என்பது மிக நுணுகிய ஓசையும் விழிப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தோம். குறி தப்பியது உன்னுடைய தவறு, எங்களுடைய தவறில்லை என்பது பொருள் ஆகும். மயிலின் கால் பகுதியில் மயிலின் அடியில் அமைந்த விரல்களும் உள்ளங்காலும் போன்று அமைந்த இலைகளை உடைய நொச்சி. நொச்சி மரத்தின் இலைகளை பார்ப்பவர்களுக்கு தெரியும் எத்தகு அருமையான உவமையை நொச்சியின் இலைகளுக்கு சொல்லியிருக்கிறார் கவிஞர் என்பது.
பாடு என்னும் சொல்லை தலைப்புச் சொல்லாக கொண்டால் இப்பாடல் 4 அடிகளை கொண்ட ஓர் அடை ஆகும். பாடலுள் வரும் கொன் ஊர் பற்றி பார்ப்போம். ஊருக்கான அடை கொன் என்பதாகும். குறுந்தொகையில் 4 இடங்களில் கொன் என்னும் சொல் அடையாக வந்துள்ளது. கொன் அலர், கொன்முனை இரவு, கொன் ஊர் துஞ்சினும், கொன்னிலை குரம்பை ஆகியவை ஆகும். கொன் ஊர் என்பதில் பெரிய ஊர், பெருமைக்குரிய ஊர் என்னும் பொருளில் வந்துள்ளது. ஏனைய 3 பாடல்களில் அச்சம் தருகின்ற என்னும் பொருளில் வந்துள்ளது. ஏழில் என்பதை ஏழிலைப்பாலை என்று உரையாசிரியர்கள் கொள்ளுவர். ஏழில் என்பதை ஏழிற் குன்றம் என்றும் ஏழிலை பாலை என்றும் 2 பொருளை தருகிறார் உ.வே. சாமிநாத ஐயர். எழில் என்பதன் நீட்டலே ஏழில் என்பதாகும் என்பர் சௌரிப்பெருமாள் அரங்கன். பெருமழை புலவர் ஏழில் மலையின் உச்சி என்பாரும் உளர், நொச்சிப்பூ உதிரும் ஒலியை வீட்டில் இருப்போர் கேட்டல் இயலாது. எனவே இரவுக்குறி மனை படப்பை அருகே, அதாவது தோட்டத்திற்கு பக்கத்தில் இருக்கும். ஏழிலை பாலை என்பதே பொருந்தும் என்பர் பெருமழை புலவர். பெருமழை புலவர் உரை வழியே இப்பாடலுக்கு பொருள் சொல்லப்பட்டுள்ளது. எனவே ஏழில் என்பது இங்கு பாலை மரத்தை குறிக்கும், குன்றத்தை அல்ல. இப்பாடலின் மூன்றாம் அடியில் மயில் அடி இலைய மாக்குரல் நொச்சி, மயிலின் கால்களைப் போல அமைந்திருக்கின்ற இலைகளை உடைய நொச்சி என்பது பொருள் ஆகும். மயில் அடி அன்ன மாக்குரல் நொச்சி என்று நற்றிணையில் 2 பாடல்கள் உள்ளன. பூவின் பாடு கேட்டதாக கொல்லன் அழிசி தோழி சொல்வதைப் போலவே கலித்தொகையிலும் குரல் நொச்சி பாடுவோர்க்கும் செவியோடு பைதலேன் யான் என்னும் பதிவு உள்ளது. இப்பாடல் குறியிடம் கூறும் பாடல்களுள் ஒன்று. எனவேதான் நொச்சி மரத்திற்கு அருகில் வரவேண்டும் என்பதை ஒரு குறிப்பாக சொல்லிவிடுகிறாள் தலைவி. மீண்டும் ஒரு முறை பாடலை கேட்போமே. கொன்னூர் துஞ்சினும் யாம் துஞ்சலமே, எம் இல் அயலது ஏழில் உம்பர், மயிலடி இலைய மாக்குரல் நொச்சி, அணிமிகு மென்கொம்பு ஊழ்த்த மணிமருள் பூவின் பாடு நனி கேட்டே. இப்பாடலுள் அழகிய பெருமைக்குரிய ஊரும் ஏழிலைப்பாலை மரமும் நொச்சி மரமும் அதனுடைய அழகிய மென்கொம்பும் மென்கொம்பில் மலர்ந்து கிடக்கின்ற பூவும் அந்த பூக்கள் கொட்டும் பொழுது கேட்கும் ஓசையும் சங்கத்தமிழனின் இயற்கையோடு இயைந்த வாழ்வை நமக்கு காட்டுகிறது. ஒலிமாசு இல்லாத காலத்தில் வாழ்ந்த மக்கள் என்பதால் தான் பூவின் பாடு கூட அவர்கள் காதில் கேட்டது போலும்.